ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, இன்னைக்கு நம்ம தோட்டத்தில் அவரைக்காய் பர்ச்சேஸ் பண்ணலாம். இங்கே பாருங்க.
பர்ச்சேஸ் பண்ணுறியா?
ஆமாம், இங்கே பாருங்க.
இயற்கையாக விட்டதை நீ என்ன போய் பர்ச்சேஸ் பண்ணுற?
இயற்கையாவா? நான் கஷ்டப்பட்டு வளர்த்தி வச்சிருக்கேன்.
ம்
இங்கே பாருங்க. ஃபர்ஸ்ட் அவரைக்காய் எடுத்துக்கலாம்.
ம் இருக்கு இருக்குங்க, மேலே கூட நிறைய இருக்குது அவரைக்காய்.
இருக்கு எங்கே? என்னை பார்த்து எடு வீடியோ, அங்கே எங்கே பார்த்து இருக்கிறேன்.
ஆ, இயற்கையாக வந்து எந்த ஒரு உரம் கெமிக்கல் இல்லாமல் நம்ம வீட்டு தோட்டத்தில் காசு கொடுத்து நம்ம அறுத்து சாப்பிடும்போது அதுக்கு இருக்கிற மதிப்பே தனி தான்.
இன்னும் எங்கே எங்கே இருக்குன்னு தெரில, மேலே இருக்கு.
சரி, அறுப்போம் கொஞ்சம்.
ஃப்ரெண்ட்ஸ் அடுத்து வந்து பீக்கங்காய் ஏற்கனவே ஒன்று அறுவடை பண்ணியாச்சு. அடுத்து ரெண்டாவது பாருங்க, அழகா இருக்குதுல்ல, தோடு மாதிரியே இருக்குதுங்க. இங்கே ஒன்று இருக்கு.
எல்லாமே செடி போட்டு மருந்தெல்லாம் வாங்கிட்டு வந்து இது பண்ணி வளர்த்துருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ் செடி.
இப்போதான் அங்கே எந்த கெமிக்கலும் இல்லாமல் வளர்த்தணும்னு சொன்னீங்க.
ஆமாம், இல்லை எறும்பு வராமல் இருக்கிறதுக்கு போட்டேங்க.
ஆனால் இது பாருங்களேன், அப்படியே கிட்ட கொஞ்சம் வாங்குங்க.
ஆ,
இது வந்து அப்படியே பழுத்துருச்சுங்க. இதுக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல. அப்படியே விட்டுறலாமா, இல்லை கட் பண்ணி போட்டுடலாமா?
இல்லை இல்லை அறுத்துடு, வேஸ்ட்டாக இல்லை அறுத்துடு, வேஸ்ட்டாக போய்டும், சமைச்சிடலாம்.
இல்லை சமைக்க முடியாது. இது உள்ளார வந்து இருங்க, உடச்சி காட்டுறேன்.
ம் ஆ,
உள்ளார வந்து இப்படி தாங்க இருக்கும். இங்கே பாருங்க, என்னன்னு தெரியல, ஒரு மாதிரி ஆயிடுச்சு.
சிவந்து போச்சு. ம்,
இங்கே கீழே விட்டுனுங்க. இது அறுத்துடலாமா? இதுதாங்க பெருசு இருக்கிறதுலே. இக்கடி சுடு முத்திருச்சுன்னு நினைக்கிறேன்.
நல்லா தான் இருக்கும். அதுக்கு மேலே ஒன்றுக்கு இதாட்டுங்குது, அறுத்துரு அவ்வளோதான், அறுத்துரு அவ்வளோதான்.
இதுவும் அறுத்துடலாமா? இது இன்னும் கொஞ்சம் ஊறாதுன்னு நினைக்கிறேன். போதும், நிறைய பழுத்துச்சுங்க. விட்டா இதுக்கு மேலே விட்டா இதுக்கு மேலே விட்டாலே பழுத்துரும்.
ம், வேஸ்ட்டாக போய்டும், விட்டாலும் வேஸ்ட்டாக போய்டும். ம், ஓகே. பிடிச்சவங்க, இயற்கையை பிடிச்சவங்க நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களால் முடிஞ்சதை நாங்கள் பண்ணியிருக்கோம்.
ஓகே, இன்னும் அவரைக்காலாம் இருக்காங்கல்ல, காட்டாங்களா, அறுக்க முடியலைங்க, மேலே இருக்கு.
Okay friends, thank you. Subscribe பண்ணிவிட்டு போங்க, லைக் பண்ணுங்கள்.
எனவே பாய்
பாய்.
ஃப்ரெண்ட்ஸ்.
ஒரு வழியாக.
பீக்கங்காய் அறுவடை பண்ணியாச்சு. அவரைக்காய் இவ்வளோ தான் விட்டுருக்கு, அது மேலே இருக்கா, அறுக்க முடியல ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். எங்களுடைய காய்கறி தோட்டம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பாய். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே.